அதிபதியான மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்று வழிபட வேண்டிய சிறப்பான விரதம் வரலட்சுமி விரதமாகும். இந்த விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணம் ஆகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் தவறாது கடைபிடித்து வரும் வீட்டில் வறுமை, திருமண தடை இருக்காது. திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வரலட்சுமி விரதம் உருவான புராண கதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். மகத நாட்டைச் சேர்ந்த தெய்வ பக்தி நிறைந்த பெண் சாருமதி. இவள் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்கள் போல் கருதாமல் இறைவனே அவர்களது வடிவில் எழுந்தருளியிருப்பதாக கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். அவளது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை தந்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவில் வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்துள்ளார். என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களது இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அருளிய வரலட்சுமி தாயார் அந்த விரத முறைகளை கூறி மற்றவர்களுக்கு எடுத்துரைக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். சாருமதியும் தேவியின் எண்ணப்படியே அனைத்தையும் செய்து முடித்தாள். இதனால் சாருமதி பல நன்மைகளை பெற்றாள். அதை கண்ட மற்ற பெண்களும் அந்த விரதத்தை கடைபிடிக்கத் தொடங்கினர். அதன் காரணமாக அந்த நாடே சுபிட்சம் அடைந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு மகாலட்சுமி தாயாரே அருளிய வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வருகிறது. அதுவும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 16 இன்று. இன்றைய தினம் மகாவிஷ்ணுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருவது மற்றொரு தனிச்சிறப்பு. இந்த நாளில் மகாலட்சுமியின் எந்த வடிவத்தையும் வழிபடலாம். அம்பிகைக்குரிய மந்திரங்களை போற்றிகளை பாடி மகாலட்சுமியின் மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபட மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் நிச்சயம் கிடைக்கும். இந்த வரலட்சுமி விரதம் என்பது கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும், குழந்தைகள் பிறந்து குலம் தழைக்கவும், அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கவும் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர். வரலட்சுமி விரதத்தன்று வரலட்சுமி தாயாரை மனதால் வேண்டினால் ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலக்ஷ்மிகளையும் வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும் என்பது ஐதீகம். இவர்கள் அனைவரும் வரலட்சுமி விரதத்தன்று ஒரே தாயாராக வரலட்சுமியில் ஐக்கியமாவதாக நம்பிக்கை. எனவே நாமும் இந்த வரலட்சுமி பூஜையை கடைபிடித்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ்வில் நாம் முன்னேற வேண்டும் என்று வரலட்சுமி தாயாரை வேண்டிக் கொள்ளலாம்.